ஹர ஹர மகா நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. இப்பொழுது பொதுஜனங்களுக்கு ஒரு விஷயங்களை விஷயத்தை தெரிவிக்க போகிறேன். இப்பொழுது ஆவணி மாதம் நடந்து வருகிறது. இது இன்னும் சில நாட்களில் பூ முடிந்து முடிந்துவிடும். அப்புறம் புரட்டாசி மாதம் ஆரம்பம். புரட்டாசி மாதம் இங்கிலீஷ் பதினேழாம் தேதி புதன்கிழமை ஆரம்பம் ஆகுது. அது இங்கிலீஷ் பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை பூர்த்தியாகுது. அதுக்கு அடுத்த நாள் இங்கிலீஷ் பதினேழு, அதாவது பதினெட்டு பத்து இருபத்தஞ்சி அக்டோபர் மாதம் அன்றைய தினம் தட்சிணா துலா விஷு புண்ணியகாலம். அன்றைய தினம் சனிக்கிழமை துவாதசி இருபது நாழி ஐம்பத்தோரு வினாடி. இங்கிலீஷ் பதினெட்டு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, தமிழ் ஒன்று. அன்றைய தினம் துவாதசி. கடை. இப்பொழுது நான் பேசப்போகிற விஷயமானது ஐப்பசி மாதம் துவாதசி திதி ஸ்ராத்தத்தை என்றைய தினம் செய்ய வேண்டும் என்பதை நிர்ணயிப்பதற்காக உள்ள பதிவாகும். இந்த பதிவில் விளக்கம் முன்னாடி தருகிறேன். ஆனால் இந்த ஐப்பசி மாதம் செய்ய வேண்டும் கிருஷ்ணபக்ஷ துவாதசி திதி ஸ்ராத்தத்தை நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ஐப்பசி முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றே இந்த ஸ்ராத்தத்தை செய்ய வேண்டும் என்பது சொல்ல வேண்டிய விஷயம். அதற்கு காரணத்தை இப்பொழுது தெரிவிக்கிறேன். காரணம் என்னவென்றால், இந்த பஞ்சாங்கத்தில் அச்சுப்பிழை ஏற்பட்டதாக நினைக்கிறேன். ஒரு மாசத்தில் இரண்டு திதிகள் வந்தால் இரண்டாவது திதியில்தான் ஸ்ராத்தம் செய்ய வேண்டும். முதல் திதி எப்பொழுது செய்ய வேண்டும்னா, இரண்டாவது திதி மாசப்பிறப்பு ஏற்பட்டால் முதல் திதியில் செய்ய வேண்டும். இரண்டு திதியிலையும் மாசப்பிறப்பு ஏற்பட்டால் இரண்டாவது திதியில் தான் செய்ய வேண்டும் என்று அதற்கு உள்ளான சட்டங்கள். அந்த சட்டப்படி இரண்டு திதிக்கும், அதாவது முதல் மாசத்து முதல் திதி ஒன்றாம் தேதி இங்கிலீஷ் தமிழ் ஒன்று இங்கிலீஷ் பதினெட்டாம் தேதி என்று துலாபிஷ புண்ணிய காலமானத்தினால் அது சங்கிரமணம், துலா சங்கிரமணம், அது ஒரு மாசப்பரப்பு, அது ஒரு தோஷம். பின்னாடி பதினாறாம் தேதி நவம்பர் பதினாறாம் தேதி முப்பது ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் துவாதசி திதி இருந்தாலும் அன்றைய விஷ்ணுபதி கார்த்திகை மாத பிறப்பு முப்பத்தாறு நாளைக்கு மேலே பிறக்கிறது. ஆக இரண்டு தினங்களிலும் தோஷம் இருப்பதாலே முதலில் செய்ய வேண்டுமா பின்னகே செய்ய வேண்டுமா என்ற விசாரம் வரும்போது சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதுன்னு, இரண்டு திதிகள் வந்தால் வந்தால் பரஹா பின்னாடிதான் என்று சொல்லியிருக்கு. ஆக வர வருகிற ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் துவாதசி திதி கிருஷ்ணபக்ஷ துவாதசி சாத்தம் செய்ய வேண்டியவர்கள் யாவரும் நவம்பர் பதினாறாம் தேதி பதினாறு பத்து நவம்பர் பதினொன்னா நவ பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி தமிழ் முப்பது ஐப்பசி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துவாதசி என்ற தினத்தில் துலா கிருஷ்ண துவாதசி திதி ஸ்ராத்தத்தை செய்ய வேண்டும் என்று எல்லோருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை பார்த்தவர்கள் யாவரும் எல்லோருக்கும் தெரிவிக்கும்படியாக உங்கள் யாவரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னால் இது எல்லா மனிதர்களையும் போய் அடைய வேண்டும். பஞ்சாங்கத்தில் தவறு ஏறும் தவறு சின்னது நடந்துவிட்டது, அச்சுப்பிழை ஏற்பட்டு விட்டது, அதை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இதை எல்லா மனிதர்களுக்கும் இன்னும் மீடியாக்களும் பேப்பர், வீடியோ, டிவி போன்றவைகளுக்கும் எல்லோரும் தெரிவிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். சுந்தரராம வாஜபேயாஜி, ஸ்ரீரங்கம். இதுடன் இந்த வார்த்தையை பூர்த்தி செய்து கொள்கிறேன்.